வணக்கம் நல்ல உங்கள் ஆஸ்டோ செல்வநாராயணன் நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பாலங்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க லக்னம் வந்து கடக லக்னம் இந்த கடகலக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம் நீர் ராசி அது அதனுடைய அதிபதி சந்திரன் சந்திரன்னா பெண் நீர் நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு சரி என்னென்ன தெய்வங்களை எப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு கௌரி விரதம் இருக்கணும் அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியா இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு ஆடிப்பூரம் ஆடிப்பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம் அந்த நாளில் பூர் நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண் வானுடையா பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள் அன்னைக்கு பிறந்தவங்க அந்த நாள்ல பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாள்ல நீங்க ஆண்டாளுடைய சன்னதிக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க இல்லைன்னா ஸ்ரீவல்லி புத்தரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தன இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும் ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது இந்த ஆடி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்க விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்கள்ல நாகதோஷங்க நிவர்த்தி ஆகுதுங்க விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வரலட்சுமி விரதம் இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா வீட்டில் சுபிக்ஷம் வருங்க மங்களமான நிகழ்வு நடைபெறும் ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும் வணக்கம் உங்கள் லாஸ்டர் செல்வநாராயணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதத்துக்கான ராசி பலன் இப்போ பார்க்க போகிற ராசி தனுசு ராசி இந்த தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் ராசி இந்த ராசியுடைய அதிபதி குரு ஸோ இந்த ராசி பற்றி இப்போ டீட்டெயிலில் பார்க்கலாம் ராசிக்கு உங்கள் ராசிநாதனுடைய பார்வைப்படுதுங்க அப்போ என்ன பண்ணணுன்னா இதுவே ஒரு பெரிய பாகியந்தான் ஸோ குருவே தன்னுடைய வீட்டை பார்க்குறாரு அது வந்து என்ன பண்ணு லக்னத்தில் அதாவது ராசியில் விழுது நீங்கள் உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த மன குழப்பங்கள் மனக்கசப்புகள் உங்களுடைய சிந்தனை வந்து இத்தனை நாளாக ஒரு குழம்பி நிலையில் இருந்தீங்க இது எல்லாமே ரெட்டு போயிடுங்க கிளியராக எடுத்து பணத்தடை இன்னிலிருந்து இல்லைன்னு நினச்சிக்குவாங்க ஆடி மாதத்துலேருந்து இந்த பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்குவாங்க ஸோ அதோட குரு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ என்ன அர்த்தம் லாபம் உண்டு எதில் லாபம் உண்டு தொழில் யார் யார் என்னென்ன தொழில் இருக்கிறீங்களோ உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கு உத்தியோக இருந்து உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வோட இடமாற்றம் வேணும் இடமாற்றம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டியான ஒரு காலம் இந்த காலமாக இருக்குதுங்க பயன்படுத்திக்குவாங்க அதோட குரு மூணாம் இடத்தையும் பார்க்குறார் ரொம்ப நாளாக நாங்கள் வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம் ரொம்ப நாள் ஆகுதுங்க கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகிடுச்சு குழந்தைக்கு நாங்கள் பல கட்ட முயற்சி எடுத்துட்டோம் இது வரைக்கும் நடக்கவே இல்லை நாங்கள் என்ன தெய்வம் வணங்குறதுக்கு இப்போ உங்களோட குலதெய்வ அருளால் நீங்கள் கண்டிப்பாக கன்சீவ் ஆக போகிறீங்க குலதெய்வ அருள் அன்னை ஸ்ரீ நான் வணங்க காளிகம் காளிகம்பாலோடைய அருளாலும் இதில் நடக்கும்போது நிச்சயமாக நடக்கும் கவலைப்படுத்தவே இல்லை அதோட சனி பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க தொழில் செய்யணும்னு சொல்கிற எண்ணத்தை உதித்திக்கினே இருக்கும் இதுக்கு முன்னாடி வந்து தொழில் செய்யணுன்ன எண்ணம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செஞ்சுருக்கோம் இந்த மாதத்துலேருந்து தொழில் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளப்படுவீங்க ஏன்னா பத்தாம் இடமுங்குற தொழில் சாணம் சனிங்கிற கிரகம் தொழில்கார கிரகம் இந்த ரெண்டும் இங்கே மிக்ஸ் ஆகிறதுனால தொழிலில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டு தொழில் செய்வீங்க எப்படி செய்வீங்க வெற்றிகரமாக செய்வீங்க அதுவும் ஒரு கேந்திரமும் ஒரு திரிகோணமும் சம ரெண்டு கேந்திரம் சம்மந்தப்பட்டது நாலாம் இடத்துலேருந்து சனி பார்க்கறதுனால அற்புதமாக இருக்கிற அந்த வாய்ப்பு தொழிலில் அடுத்த கட்ட வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்புறம் சனி சுக்கரன் சேர்க்கை என்ன பண்ணணுன்னாக்க பொருளாதார நிலையை மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மேம்படுத்து பொருளாதார சிக்கல்லேருந்து நீங்கள் விடுபட்டு அடுத்த கட்டத்துக்கு ஆன் மன்றத்துக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்குதுங்க சனியும் சுக்கரன் சேர்க்கை உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை வருமானத்துக்கு ஒரு காரணியாக அமையுதுங்க அதோட சனி லக்னத்தை பார்க்குறது ராசியை பார்க்குறாரு ஒன்றாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னாக்கா எடுக்கிற முடிவெல்லாம் எல்லாம் வேகமாக எடுப்பீங்க கொஞ்சம் தொய்வும் இருக்கும் நாளைக்கு பார்த்துக்கலாமே அப்படின்னு இருக்கும் அந்த எண்ணத்தை நீங்கள் விட்டுட்டு நீங்கள் தொழில் செய்கிற எண்ணத்தை வேகப்படுத்துனீங்கன்னாக்கா வெற்றி உண்டு இந்த காலகட்டத்தில் ஸோ வெற்றி வேணுன்றவங்க சுறுசுறுப்பாக எழுந்து வேக வேகமாக நீங்கள் உங்களோட வேலையை செய்யும்போது சனி அது சப்போர்ட் பண்ணுவார தவிர உங்களை சோம்பரித்தனமாக ஆக்க மாட்டார் ஸோ உங்கள்கிட்ட தான் இருக்குது நீங்கள் வெற்றிலிருந்து வெற்றியாக ஆகணமாக நீங்கள் வெற்றி பெறாமல் இருக்கணுமா யார்ட்டு இருக்குது உங்கள்கிட்ட தான் இருக்குது ஆனால் கால சூழ்நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க அதோட சுக்ரன் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு என்ன நடக்கும் சுக்ரன் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்த பார்க்கும்போது இத்தனை நாள் ட்ரீட்மெண்ட்லேருந்து நான் வந்து இதை செய்யலாமா அந்த செய்யலாமான்னு ட்ரீட்மெண்ட் மாற்றின்னே அந்த டாக்டர் இப்போ எந்த டாக்டருட்ட நம்ம போனால் கன்சல்ட்டிங் ஆகி நம்ம நோய்க்கு கண்டிப்பாக தீருவோம் அந்த டாக்டர் உங்களுக்கு தெ தெரிவாருங்க நோய் தீர்க்கும் காலம்னு சொல்கிறாங்கல்ல அந்த காலம் அந்த காலம் நீண்ட நாள் எனக்கு பிரச்சனை இருக்குதுங்க ரொம்ப நாளாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது ஆனால் நான் எத்தனோ டாக்டர் பார்த்துட்டேங்க கன்சல்டிங் பண்ணால் அங்கே பண்ணிணேன் இதை பார்த்து அதை பார்த்து இந்த மருந்து சாப்பிட்டேன் சித்தா சாப்பிட்டேன் இன்னொன்னே சாப்பிட்டேன் எதுவுமே சரியாகலை இப்போ அந்த வைத்தியம் அந்த வைத்தியர் உங்களுக்கு கண்ணில் தெரிவார் அதுக்கான ரெமிடி கொடுப்பாரு நிச்சயமாக அந்த வந்து நீங்கள் பரிபூரணமாக ரிலீஃப் ஆகிடுவீங்க ஸோ இந்த பிரச்சனையும் இந்த மாதத்துலேருந்து இருக்காது அப்படிங்கிறத உண்மை அதோட செவ்வாய்க்கு எது சேர்க்கை இருக்குங்க ஆனால் அது ஒன்பதாம் இடத்துல தான் இருக்குது பிரச்சனை பெருசாகாது ஆனால் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கணும் கணவன் மனைவி விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தாவே இந்த மாதத்தில் பெரும் பிரச்சனையை நீங்கள் சந்திக்க சந்திக்க மாட்டீங்க பெரும்பாலும் வராது ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அங்கே பாக்கியம் செய்யணும் இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு கட்டத்தை கொடுக்கணும் அதனால் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருந்தாவே இந்த காலத்துலேருந்து நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க அதோட சூரியன் வந்து பதினேழு ஏழாம் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு புதனாக கூட சேர்றாரு அங்கே என்ன நடக்குன்னா தகப்பனாருக்கு உங்களுக்கும் கருத்து மோதல் வருங்க படிச்சுட்டான் பையன் வேலைக்கு போகல அப்படின்னா அப்பா கோவா வரதான் செய்யும் பையன் நான் சொல்லுவேன்னா எனக்கான இன்டர்வியூ வரல நான் எனக்கான வேலை வரல நான் போகலன்னா இப்போ கருத்து மோதல் வரும் தந்தைக்கும் மகனுக்கும் ஆனால் கருத்து மோதல் எப்போ வரும்னா இந்த மாதம் வரும் நீங்கள் பொறுமையாக போகிறது சாலை சிறந்தது ஏன்னா கிரகங்கள் அப்படி இருந்தவங்களை வழிநடத்தும் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இறை வழிபாடு சிவபெருமான் வழிபாடு செய்யணும் நித்தியம் சிவபெருமான கோயிலுக்கு போகிறது இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் பலு குறைச்சி உங்களை அடுத்த கட்டத்துக்கு ஆன் பண்ணணும் ஸோ தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள அந்த கருத்து மோதல் இல்லாமல் இருக்கணுன்னாக்கா நீங்கள் என்ன செய்யணும் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகிடுவீங்க அது ஒன்று எந்த தவறு எந்த எதுவும் இருக்காது அதோடு ரொம்ப நாள் என் பையனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்குங்க கூடி வர மாட்டேங்குது என் மகளுக்கு நாங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கோம் எத்தனையோ தோஷங்கள்லாம் சொல்கிறாங்க அந்த ஜாதகம் இந்த ஜாதகம் பொருந்த வரல அப்படின்னா இப்போ அதுக்கான காலம் வந்துடுச்சுங்க ஏன்னா ஏழில் குரு அமைஞ்சு இந்த பெண்ணுக்கு இந்த ஆண் இந்த ஆணுக்கு இந்த பெண் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய காலம் இந்த காலம் அதனால இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா கல்யாணம் முடிவாயிடுங்க ஒரு உறுதி ஆயிடும் இந்த மாதம் ஒரு உறுதி ஆமா இந்த இடத்துல இந்த பெண்ணுக்கு இருக்கு நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் வா பையன் இருக்க நாங்கள் கட்டிக்கிறோன்ற எண்ணம் வந்துடும் ஸோ இந்த இதுக்கான முயற்சி எடுக்கும்போது நீங்கள் அதில் வெற்றி வருவீங்க ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் வரைவ செவ்வாய் என்ன செய்யணாக்கா பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய லாபங்களை கட்டாயமா கொடுத்துருங்க ரொம்ப நாள் என்னோடய அண்ணனை நாங்களாம் சொத்து பிரிக்க நினைக்கிறேங்க பிரிக்கவே முடியலங்க எத்தனை முறை போய் பேசுகிறோம் பிரச்சனையே முடியுதுங்க இப்போ பேசுங்க கட்டாயமாக அதுக்கான ரிலீஃப் கிடைக்குங்க இந்த மாதம் பேசி இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது இதுக்கான ரெமடியும் உங்களுக்கான கண்டிப்பாக கிடைக்குங்க குலதெய்வ வழிபாடு இப்போ செய் பேசுகிறப்போ இதுக்கான ரெமடியும் கிடைக்கும் கவலைப்பட தேவையில்லை இந்த மாதம் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும் இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய குரு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் ஜீவ சமாதி வழிபாடும் செய்யும்போது நீங்கள் இந்த மாதத்தை பொன்னான மாதமாக அற்புத மாதமாக மாற்றிக்க முடியும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்